ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு என் பாத்திரத்தில் மூணு colourful veg and fruit friends இருக்காங்க. Iron power, summer sweet, summer fibre எல்லாம் ரெடி. சரி, பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கீரை. நான் கீரை, பசுமை புல், அயன் பூஸ்ட் நான், பிளட் ஷைனும் நான். கீரை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப வலிமை தரும், நாக்கு நல்ல வலிமை பெறும். கீரை சாப்பிடும்போது அனிமியாவுக்கு பாய் பாய் சொல்லலாம். ஸோ லீவ்ஸில் அயன் இருக்கு, வெயின்ஸ்க்கு பவர் தருவேன். ஸோ க்ரீன் ஹீரோ நான் தான், எனர்ஜி டவரும் நான் தான். தரு சொல்கிறார், வாவ், கீரை சாப்பிட்டா பாடி ஸ்ட்ராங், பிளட் ஸ்ட்ராங். அடுத்தது மாம்பழம். ஹாய் குட்டீஸ், நான் மாம்பழம். சம்மர் கிங் நான் தான். Vitamin A, C full swing தான். ஸ்வீட் டேஸ்ட்னா, ஐஸ்கிரீம்லனா, ஜூஸ்லனா, ஸ்மூத்தியாகவும் நான். ஐஸ்க்கு ஸ்பார்க்கல், டம்மிக்கு கூல். மேங்கோ சாப்பிட்டா சம்மர் டோன். எல்லாம் ஸ்வீட் ஃப்ரூட் நான் தான். சம்மர்ல நானே தான் ஹாப்பி. ஆஹா, டரு சொல்கிறார், ஆஹா, மாம்பழம் சாப்பிட்டா ஐஸுக்கு பிரைட், டம்மிக்கு லைட். அடுத்து புடலங்காய். வணக்கம் குட்டீஸ், நான் புடலங்காய். ஃபைபர் டிஸ்க் நான் தான். ஸ்டமக் க்ளீன் பண்ணுவேன், டம்மி ஹாப்பியாக வச்சிருப்பேன். என்னை வச்சு கறி செய்யலாம், பொரியல் பண்ணலாம். புடலங்காய் சாப்பிட்டா no stress, digestion smooth, tummy fresh. Fibre boost நான் தான். ஹே, புடலங்காய் டம்மிக்கு பெஸ்ட் ஃபைபர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டரு சொல்கிறார். ஸோ குட்டீஸ், இன்று மூணு ஸ்பெஷல் ஃபுட் ஹீரோஸ் பேசினாங்க. கீரை அயன் பூஸ்ட், மாம்பழம் சம்மர் கூல், புடலங்காய் tummy fibre. So veggies daily சாப்பிட்டு ஸ்ட்ராங் கிட்ஸாக ரெடியா? மறந்துடாதீங்க. இது பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்க, Bell icon அழுத்துங்க. நாளைக்கு புதுசா வெஜ் டீமோட பார்க்கலாம். பாய் குட்டி.